மதுரைக்கார மச்சானுக்கு ஜாஸ்திதா மஸ்து ஜாஸ்திதா, தேர்தல் ஆணையத்துக்கு ஆப்பு வச்சான் நாஸ்திதா, மோடி நாஸ்திதா. மதுரைக்காரர் என்ன பண்ணிட்டாரு, ஈஸியாக மண்டையில வந்து மசாலா அரைக்கலாம், மிளகாய் அரைச்சி போடலான்னு தேர்தல் ஆணையம் வந்துச்சு. ஆனால் நம்ம பிடிஆர் அண்ணன் அவங்கள குனியை வச்சு நல்லா குதிரை ஏறி இருக்காப்புல. அதாவது இது கிட்டத்தட்ட என்ன சொல்லியிருக்காருன்னா, இவங்களுக்கு பேர் தேர்தல் ஆணையம் இல்லை, இது ஒரு தே தேவையில்லாத ஆணையம் அப்படின்றத தெல்ல தெளிவாக டேட்டாவோட இவங்க பண்ண எல்லா தேவை பாருங்க அப்படியே வருது ஃப்ளோலையே. ஏன் தான் இந்த தேன்னு பேர் வச்சாங்கன்னு தெரியல. அந்த தே இடி இருக்கு இல்லையா, அந்த இடிய வேலைகள் என்னென்ன வேலைகள்லாம் பார்த்துருக்காங்க அப்படின்றத தோல் உரிச்சு காமிச்சிருக்காப்புலன்னு வைங்களேன். அதாவது நீயும் நானும் ஓட்டு போடவே கூடாது, அப்படி ஓட்டு போறாந்தா ரொம்ப கஷ்டப்பட்டு தான் போடணும், அவ்வளோ ஈஸியாக ஓட்ட உள்ளதை ஓட்ட கொடுக்க மாட்டாங்க அப்படின்றத தேர்தல் ஆணையம் ரொம்ப தீவிரமாக வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான். பார்த்துருவோமா?
Taste Daily. Taste the Daily.
டயா booster சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், டா koothadi gopi. டிரான்ஸ்பரன்சி இல்லாத எந்த ஒரு வேலையுமே திருட்டு வேலை தான் சார். அதுல யாருக்காச்சும் ஏதாச்சும் டவுட் இருக்கா? ஆனா இவங்க இப்ப இந்த தேர்தல் ஆணையம் பண்றாங்க, இண்டிபெண்ட் ஏஜென்சி, நாங்க வந்து எல்லாருக்கும் பொதுவான ஒரு ஆளுன்றாங்க இல்ல. ஆனா இவங்க எந்த ஒரு டேட்டாவையுமே வெளியில தரவும் இல்லை, தர்றதுக்கு முதல்ல அவங்க தயாராகவும் இல்லை, எல்லாத்தையும் ஒளிச்சு ஒளிச்சே வச்சு பண்ணிக்கிட்டு இருக்காங்க சார். நியாயமா அந்த ஏரியால இப்ப நாங்க ஃப்ரீஸ் பண்ணிட்டோம்ப்பா, இந்த அக்டோபர் செப்டம்பர் தேர்ட்டியத்தோட நாங்க ஃப்ரீஸ் பண்ணிட்டோம். அந்த செப்டம்பர் தேர்ட்டியத்தோட இதுதான் அந்த டேட்டா லிஸ்ட்டு கொடுக்கறதா இல்லையா? ஆனா கொடுத்தாலும் எப்படி கொடுக்குறாங்க அப்படின்னா, இது எல்லாம் பிடிஆர் என்ன சொன்னது, எப்படி கொடுக்குறாங்கன்னா யாருமே எதையுமே ஈஸியா வந்து ஆக்சஸ் பண்ணிடவே கூடாது. அவன் திணறணும், இந்த வேலையை இச்சி இந்த வேலையை பார்க்கறதுக்கு நாம பேசாம அவங்ககிட்டே எல்லாத்தையும் கொண்டு போய் விட்டுறலாம்டா அப்படின்னு சொல்லி போட்டு ஓடிடணும். அப்படி ஒரு வேலையை பார்த்துருக்காங்க. இதுக்கு முன்னாடி எலெக்ஷன் கமிஷன்ல எப்படி டேட்டா கொடுப்பாங்கன்னா, எக்ஸல் ஷீட்ல கொடுப்பாங்களா, எப்பா இந்த தொகுதியில் இவ்வளோ பேர் இருக்கான், இவனுக்கெல்லாம் இங்கே இங்கெல்லாம் ஓட்டு இருக்கு. அது வந்து எல்லா தொகுதியிலும் என்ன பண்ணுவாங்க, அதை மாற்றி போட்டு உள்ள ஒரு சாஃப்ட்வேர் வச்சு, ஐயா இங்கிட்டேருந்து இவன் பேர் இதுவும் ஒன்றா இருக்கு, இவன் ரெண்டு பேருக்கும் ஓட்டு, அதான் இவன் ஒருத்தனுக்கு இந்த ரெண்டு இடத்துல ஓட்டு இருக்கு, இதை தூக்கு அதை வையு, அவனோட விருப்பப்படி எங்கே வச்சுக்கணும். இது ரொம்ப ஈஸியான ப்ராசஸ்ஸு. ரொம்ப அழகாக அவனை வந்து நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணிடலாம். அது வந்து எத்தனை டபுள் ஆயிருக்கா, ட்ரிபிள் ஆயிருக்கா, இல்லை பல பேர் வந்து ஒரே இடத்துல ஒரே அட்ரஸில் பல இடங்கள் இருக்கா, இது எல்லாமே வந்து கன்ஃபியூஷன்ஸ்லாம் இருக்கத்தான் செய்யும். அந்த கன்ஃபியூஷன்ஸை கிளாரிஃபை பண்ணி அதை கிளியர் பண்ணிடுவாங்க. ஆனால் இப்போ என்ன தெரியுமா பண்ணுறாங்க, முதல்ல ஒரு எக்ஸல் சீட்டை எடுத்துக்கிறாங்களாம். அந்த எக்ஸல் சீட்டை ஒரு ஃபோட்டோ காப்பி எடுத்துக்கிறாங்களாம். அந்த ஃபோட்டோ காப்பியை ஸ்கேன் பண்ணுறாங்களாம். அந்த ஸ்கேன் அதுக்கப்புறம் பிடிஎஃபாக மாற்றுறாங்களாம். அந்த பிடிஎஃப் எல்லாம் அப்லோட் பண்ணி யாராச்சும் கேட்டால் எடுத்து கொடுக்குறாங்களா. அதாவது அதுலேருந்து ஏ அதை எடுத்து அவங்க என்னடா பண்ண போகிறாங்க எனக்கு புரிய மாட்டேங்குது. செக் பண்ணுறதுக்கு எவ்வளவு ஈஸியாக டிஜிட்டல் அப்புறம் வாயில நல்லா வந்துடுது. நாங்கள் டிஜிட்டலில் நொட்டுவோம் டிஜிட்டலில் நொட்டுவோம்னு இல்லை, அந்த டிஜிட்டலில் அங்கே தூக்கி கொண்டு போய் கொடுக்க வேண்டிய ப்ராசஸ் ஈஸியாக முடிஞ்சிரும்ல. ஏன் அதை தேர்தல் ஆணையம் மறைக்குது? அதாவது ஒன்று உனக்கு வேலை பார்க்கறதுக்கு வக்கு இல்லை, அதை எப்படி வேலை பார்க்கறதுன்றது தெரியலை, இல்லை ஏதோ வேணும்னு திருட்டு வேலையை நீ பார்த்துக்கிட்டு இருக்க யாருக்கும் தெரிஞ்சிடக்கூடாது இதுதானே அப்படின்னு சொல்லி பிடிஆர் என்ன கேட்குறாரு. நான் கேட்கல, அவரு இங்கிலீஷில் கேட்டாரு, நான் தமிழில் கேட்குறேன், வேற எதுவும் இல்லை. இப்போ அதை விட இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த தேர்தல் ஆணையம் தொண்ணூற்றி ரெண்டு பர்சன்டேஜ் நாங்கள் வந்து கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிட்டோம், அதாவது ஃபார்ம் எல்லாம் சப்மிட் பண்ணிட்டோம், கொடுத்துட்டோன்ட்டாங்க. உடனே சார் எல்லாருக்கும் ரொம்ப ஆச்சரியமா போச்சு. ஏ உண்மையில அவ்வளவு வேலைகள் பிஎல்ஓ இறங்கி உண்மையில சாகசக்காரங்க தான்ப்பா பார்த்துட்டாங்கன்னு சொல்லி உள்ள இறங்கி ஃபீல்டு விசிட் பண்ணி அவர் செஞ்சு பார்த்துருக்காப்புல. அவங்க தொண்ணூத்தி ரெண்டு பர்சன்டேஜில் இருபத்தி ரெண்டு பர்சன்டேஜ் தான் கொடுத்துருக்காங்களாம். ஃபார்மு கைக்கு வந்திருக்கு இல்லையா? தேர்தல் ஆணையம் எதுக்கு இப்படி பச்சை பொய் வேலையை செய்யணும்? இல்லை இந்த பச்சை பாவாடை வேலையை ஏன் பார்க்கணும் அப்படின்றது எனக்கு புரியலை. இப்படி அதை அஃபிஷியலாக கொடுத்துருக்காங்க. ஆனால் போய் கேட்டால் சொல்லுவாங்க, நாங்கள் தொண்ணூற்றி ரெண்டு பர்சன்டேஜ் விநியோகம் பண்ணிட்டோம் தான் சொன்னோம், எல்லாருக்கும் வாக்காளருக்கு விநியோகம் பண்ணிட்டோம்னு சொன்னோமா? நாங்கள் எங்கள் முகவ முகவர்கள் அந்தந்த ஏரியாவில் இருக்கிறாங்க இல்லை, அவங்களுக்கு நாங்கள் வந்து கொடுத்துட்டோம், அவங்க இனிமேல் கொடுப்பாங்கப்பா, எங்கள் வேலை முடிஞ்சது அப்படின்னு கை தூக்கி நிற்கிறாங்க இல்லை. அதுதான் அந்த வேலை. எவ்வளோ பெரிய ஒரு திருட்டு வேலையை நம்ம கண்ணுக்கு முன்னாடியே உள்ளே உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்கன்னு நல்லா தெரிஞ்சுக்கோங்க சார். அது இல்லாமல் அவர் இன்னும் நிறைய சொல்கிறாப்புல, வேலையை சிம்பிளிஃபை பண்ணுன்றா. அதான் ஈஸியாக, அதாவது இப்போ ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி அஞ்சு இந்த இடையில உள்ளுக்குள்ளே இருக்கிறான் பார்த்தியா, அவங்களுக்கெல்லாம் வந்து நீ உள்ளே போயிட்டு மறுபடியும் ஒட்டு மொத்தமாக ஃப்ரீஸ் பண்ணி புது வாக்காளர் பண்ண வேண்டிய அவங்கள நீ ஃபில்டர் அவுட் பண்ணி அவங்கள ஆல்ரெடி வந்து உள்ளே அனுப்பிச்சிடலாம். அவங்களுக்கு தேவை இருக்கானா இல்லையா, அதே இடத்துல இருக்கிறானா, இவ்வளவுதான் கேள்வி. அந்த வேலையை பார்த்துட்டு நீ அசால்ட்டாக அவங்கள உள்ள அனுப்பிச்சிடலாம் சார். ஆனால் அதையும் அவங்க பண்ண அவனும் கொடுக்கணுமா? அதாவது எல்லாரும் எந்தெந்த ஃபார்ம்லாம் எனக்கு வருதோ அவன் மட்டும்தான் தமிழ்நாட்டில் ஓட்டு போடலாம். ஆல்ரெடி ஓட்டு போட, அப்போ இதுக்கு முன்னாடி ஓட்டு போட்ட நாங்களாம் லூசு பயலுங்களா? அப்போ இந்த ஆட்சியெல்லாம் இதுக்கு முன்னாடி இந்த ஆட்சியெல்லாம் செல்லாது. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஐயா பிரதமர் ஆனாரு, அந்த ஆட்சியை கலைச்சிருவோமா? இல்லை உனக்கு அவ்வளவு டவுட் இருந்துச்சுன்னா அதை கலைச்சிருன்ற.
பண்ணணும் இல்லப்பா. இவங்க எல்லாம் இருக்கிறாங்க, இவ்வளவு வந்து ஃப்ராடு ஓட்டெல்லாம் இருந்திருக்கு, டபுள் ஓட்டெல்லாம் இருந்திருக்கு, ட்ரிபிள் ஓட்டெல்லாம் இருந்திருக்கு. ரொம்ப அவர் இது இது அந்த எதோ கபரிமான் பரம்பரையில் ஐயா ஒரு முடிவு தான். இப்போ உடம்பு சொட்டையாகி நிற்கிது, களைச்சி விட்டுருங்க. அவ்வளவு இதுவாக இருந்தால் களைச்சி விடுங்க, நல்லது தானே. திரும்ப முதல்ல இருந்து நடத்துவோம், நாங்கள் தயாராக தான் இருக்கோம், நீங்கள் தயாரா? இல்லைப்பா, இதெல்லாம் வரணும் இல்லையா? இப்போ பீகாரில் இப்போ இன்னும் உங்களுக்கு இப்போ இது பண்ணாத ஒரு விஷயம், அப்டேட்டான ஒரு விஷயம். இப்போ பீகாரில் எஸ்ஐஆர் பண்ணாங்க இல்லை, அந்த பிஎல்ஓ ஆஃபீஸர்ஸ் அவங்களுக்கெல்லாம் வந்து எந்த விதமான எக்ஸ்ட்ரா ஊதியமும் கொடுக்கல, ஊதியத்தை உயர்த்தியும் கொடுக்கல. ஆனால் அவங்க ஊரு பூரா புரிஞ்சு மாங்கு மாங்குன்னு வேலை பார்த்தாங்க அப்படின்றத சொல்கிறாங்க இல்லை. பீகாரில் எந்த பிரச்சனையும் இல்லை, எந்த பிரச்சனையும் இல்லை. இப்போ தமிழ்நாட்டில் த முடியாதுன்ட்டாங்க. அதான் எல்லாரும் இறக்கி எங்களுக்கு வேலை போல அதிகமாக இருக்குடான்ட்டாங்க. அப்படின்னா தேர்தல் ஆணையம் எப்படி டீல் பண்ணியிருக்கணும்? இல்லை கவர்மெண்ட் எப்படி டீல் பண்ணியிருக்கணும்? ஏப்பா அங்கே பார்த்தாங்க, அவங்க வேலை பார்த்த வேலையை உன்னால் பார்க்க முடியலையா அப்படின்னு சொல்லி அவங்கள தட்டி வேலை வாங்கணும்ல, உருட்டி முரட்டி. எதுக்கு சம்பளத்தை கூட கொடுத்த? அப்போ பீகாரில் இருக்கிறவன் இழிச்ச வாயனா? இல்லை பீகாரில் இருக்கிறவன் எந்த அவங்க சொன்னது அப்போ உண்மைதானே? பீகாரில் இருந்தவெல்லாம் வாங்கி தூக்கி போட்டு பேசாமல் இறக்கணும்னு போயிட்டான், வேலையும் பார்க்கல ஒன்றும் பார்க்கல, நினச்சதை அவங்க உள்ளே ஏற்றிக்கிட்டு உட்காந்துக்கிட்டாங்க, அப்படி தானே? ஆனால் இங்கே வேலை பார்க்குறான், அந்த வேலை பார்க்குறதோட சிரமம் அவனுக்கு தெரியுது, அந்த சிரமத்தை எடுத்து வெளியில் உங்களுக்கு சொல்கிறான், அதுக்காக நீ அவனுக்கு காசை கொடுத்து வாய் அடைக்கலாம்னு பார்க்குற. ஏற்றி கொடுத்துருக்காங்க சார், ஆறாயிரத்துலேருந்து பன்னெண்டாயிரம், பன்னெண்டாயிரத்துலேருந்து பதினெட்டாயிரம், ஆயிரத்துலேருந்து ரெண்டாயிரம், அப்படியே டபுள் டபுளாக எல்லாமே தூக்கி நிற்கிது. இப்போ இதை வாங்கிட்டு வேலைக்கு போவாங்களா அப்படின்றது தெரில. அப்படியே பார்த்தாலும் அந்த வேலையை பார்க்க முடியுமான்றதும் தெரியலை. சம்பளத்தை வாங்கி பா வாங்காமலாம் இருக்க மாட்டாங்க, ஆனால் வாங்கிக்கிட்டு கரெக்டாக அந்த வேலையை செய்ய முடியுமா? மேற்கொண்டு அதே வேலை பொழுதுதான். இதை இதை ஏன் வந்து தமிழ்நாட்டில் நீங்கள் இதை பண்ணீங்க? ஏன் தமிழ்நாட்டில் கேரளாவில் போறான்னா இல்லை அவங்களுக்கு என்ன பண்ண போறிய? இல்லை அவங்க கேட்குறது நியாயமான கேள்வி தானே சார். ஸோ இதெல்லாம் வந்து இப்போ இருக்கிற அப்டேட். இது இல்லாமல் பிடிஆர் என்ன இன்னொரு விஷயம் ரொம்ப அழகாக சொன்னாப்புல, இந்த ரெண்டாயிரத்தி ரெண்டு இந்த புதுசாக வந்து எனுமரேஷன் ஃபார்ம் ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி அஞ்சுன்ட்டு இல்லை, ஒரு மாவட்டமே ரெண்டாயிரத்தி அஞ்சுல இல்லைப்பா. மதுரை தெற்குன்ற மாவட்டம் இல்லை. அதுக்கு என்ன பண்ண சொல்ற? இப்போ அவங்க எல்லாம் எங்கே போய் நிற்பான்? அவன் எங்கே போய் யாருக்கிட்ட போய் கேட்பான்? அவனை டிஃபால்ட்டாக நீ ஓட்டுறதே இல்லைன்றவி. அவன் என்னென்ன டாக்குமெண்ட் சப்மிட் பண்ணும்? ஏதாச்சும் ப்ராப்பராக ஏதாச்சும் எடுத்து மக்களுக்கும் ஒன்றும் பண்ண விட மாட்டேன்ட்ட, மக்களுக்காக வேலை செய்ய போகிற அவங்களையும் எதுவும் செய்ய விட மாட்டேன்ற. சார் கிட்டத்தட்ட மூன்று லட்சம் பேருக்கு ட்ரைனிங் கொடுத்தாங்கன்றாங்க சார். ஒரே வாரத்தில் மூன்று லட்சம் பேருக்கு ட்ரைனிங் எப்படி சார் ஒரே எங்கே வச்சு இவங்க ட்ரைனிங் கொடுத்தாங்க புரியலை. ஏதாச்சும் கடலுக்கு அடியில் கூட்டி கொண்டு போய் ட்ரைனிங் கொடுத்தாங்க. ஏன்னா அந்த மாதிரி யாராச்சும் ஏதாவது பார்த்தியா? மூன்று லட்சம் பேருக்கு ட்ரைனிங் கொடுத்தாங்கன்றாங்க சார். மூன்று லட்சம் பேர் ட்ரைனிங் கொடுக்குறாங்க குறைஞ்சபட்சம் ஒரு மாசம் நாள் ஆகும் இல்லையா? குறைஞ்சபட்சம் எல்லாரையும் ஒரு இடத்துல ஒன்று சேர்க்க. அப்படி உங்ககிட்ட எவ்வளோ பேர் இருக்காங்க? உங்ககிட்ட மொத்தமே ஆயிரம் பேர் தானே இருக்காங்க எலெக்ஷன் கமிஷன்ல. ஆயிரம் பேரை வச்சு மூணு லட்சம் பேருக்கு நீ வந்து ஒரு வாரத்தில் ட்ரைனிங் கொடுத்துட, அப்படித்தானே?
அவங்க எல்லாம் எங்க நீ ஊர் ஊரா போனியா, அவங்கள ஊர் ஊரா சேர்த்தியா, எப்படி வந்து கிளாஸ் எடுத்த அவங்க? ஏன் அப்புறம் அவங்க இவ்வளவு திணறாங்க? போய் சார் ஒன்றும் இல்லை, ஸ்கூல் பியூனு ஸ்கூல் பியூனுக்கு போயிட்டு இவங்க அந்த அப்ளிகேஷன் எல்லாம் ஃபில்லப் பண்ணுறான்னு ஆன்லைனில் ஃபில்லப் பண்ணுறான், மொபைல் ஆப்பில் ஃபில்லப் பண்ணுறான் தெரியுமா அவருக்கு? அவரை முதல்ல உள்ளுக்குள்ளே இறக்கலாமா சார்? உண்மையிலே அவங்க உள்ள எவ்வளவு கஷ்டப்படுறாங்கன்றது அவங்களுக்கு மட்டும்தானே சார் தெரியும். ஆனால் இதை பற்றி எந்த கவலையும் எங்கேயுமே யாருக்குமே கிடையாது சார். இதில் முக்கியமான இன்னொரு விஷயம், form seventeen form twenty sir. இதை பற்றிலாம் நமக்கு பெருசாக விவரம் தெரியாது. ஆனால் அவர் அவர் எடுத்து சொல்கிறாப்புல, இந்த ஃபார்ம் செவன்டீன் ஃபார்ம் டுவெண்ட்டின்றது டிரான்ஸ்பரன்சியாக இருக்கிறது. அதாவது ஒரு பூத்தில் எவ்வளோ பேர் ஓட்டு போட்டிருக்காங்க, அந்த பூத்தில் எவ்வளோ ஓட்டு போல் ஆகிருக்கு, இதுதான் ஃபார்ம் செவன்டீன் ஃபார்ம் டுவெண்ட்டி. அதான் கவுண்டிங்க்கும் போலிங்க்கும் கரெக்டாக இருந்துச்சுன்னா அது வந்து ஒரு நல்ல தேர்தல், அதானே கரெக்டு. ஆனால் ஃபார்ம் செவன்டீனில் இப்போ ஒரு ஆயிரம் ஒரு பூத்தில் ஒரு ஆயிரம் பேர் இருக்காங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு பேர் வாக்கு, ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன், ஐநூறு பேர் எப்படி எக்ஸ்ட்ரா வந்துச்சு? பதில் கிடையாது. சரி, ஆயிரத்தி ஐநூறு பேர் ஒரு போலில் ஆயிரத்தி இரநூறு வாக்கு தான் பதிவாயிருக்கு. அப்புறம் போட்டு போட்ட அப்போ பேலன்ஸ் முந்நூறு வாக்கு எங்கடா போச்சு? பதில் இல்லை. இதுக்கு என்ன பண்ணிட்டாங்க, இந்த ஃபார்ம் செவன்டீன் ஃபார்ம் டுவெண்ட்டி இருந்தால் தானே நீ என்னை கேள்வி கேட்ப, எனக்கு அந்த ஃபார்ம் செவன்டீன் தர முடியாது, ஃபார்ம் டுவெண்ட்டின்னு தர முடியாது, போங்கடான்ட்டாங்க. ஏன்டா இந்த வேலையை பார்க்குறீங்கன்னா அதுக்கும் பதில் இல்லை. இது வரைக்கும் எதுக்குமே தேர்தல் ஆணையத்துக்கிட்ட பதிலுன்றதே கிடையாது. அவங்க மாட்டு கண்மூடித்தனமாக ஒரு வேலையை ஏதோ ஒரு வேலையை அவங்களுக்கு செய்யணும் அப்படின்றது அவங்களுக்கு வந்த ஒரு அசைன்மெண்ட். இதே மாதிரி நீடிச்சிட்டு போச்சு அப்படின்னா நம்மள யாருமே பல பேர் உண்மையிலே அபிஷியலா நம்ம நீக்கப்படுவோம். அவசர அவசரமான அவசர கதியில ஒரு வேலை ஒன்றும் இல்லை. அதோ உண்மையில இந்த பிஎல்ஓக்கள் படுற கஷ்டம் பெருங்கஷ்டம். அவன் மூணு வேலை பார்க்கணும். இப்போ அவன் வேலையை பார்க்கணும், ஓட்டுற வேலையை பார்க்கணும். ஏன்னா அவன் முழு நேரமும் இந்த வேலையை பார்த்து, சரி இந்த வேலையெல்லாம் நீ பார்க்க வேண்டாம், இதை மட்டும் நீ பாருன்னா அவன் சந்தோஷமா பார்த்துட்டு போயிடுவான் ஜாலியா, உண்மையிலே ஜாலியா. ஏன்னா நிறைய ஓப்பி அடிக்கலாம், நிறைய செய்யலாம், அதெல்லாம் இருக்குது. ஆனால் இந்த வேலையும் பார்த்துட்டு நீ அந்த வேலையும் பார்க்கணுன்றப்ப டபுள் the pressure. செய்கிற வேலை ஒழுங்கா துல்லியமாக வருமா, செய்கிற வேலை கரெக்டாக வருமா, எந்த இலவுமே தெரியாது. இஷ்டத்துக்கு எல்லாத்தையும் கண்ட மேனிக்கு பேசிட்டு பேசாம விட்டுரு. சார் அவர் கணக்கெடுத்து வச்சிருக்காரு பிடிஆர். இந்த பிரச்சனை, அதாவது களத்துல மக்கள் சந்திக்கிற பிரச்சனையும் அவர் எடுத்து வச்சிருக்காரு. பிஎல்ஓக்கள் அந்த முகவர்கள் போறாங்களே, வீதி வீதியா அலைகிறாங்களே, அவங்களோட பிரச்சனையும் சேர்த்து எடுத்து வச்சு, இதுக்கு எதுக்காச்சும் ஒரு கேள்விக்கு தேர்தல் ஆணையம் பதில் சொல்லட்டும். நாம தேர்தல் ஆணையத்தை முழுசா நம்புவோம், ஏத்துக்குவோம். ஆனா எதுக்குமே நான் பதில் சொல்ல மாட்டேன், நான் செய்யறதை மட்டும் செஞ்சுக்கிட்டு இருப்பேன். யாரு என்ன கேள்வி கேட்டாலும் நான் அதை காதுலையும் வாங்க மாட்டேன், கண்டுக்கவும் மாட்டேன். கடைசியில கொண்டாந்து என்ன பண்ண போறாங்க, இந்த பிப்ரவரி மாசம் இதுதான்டா லிஸ்ட்டு, இவன் மட்டும் தாண்டா தமிழ்நாட்டில் ஓட்டு போடலாம், வேற எவனும் ஓட்டு போடக்கூடாது முடியாதுன்றுவாங்க.
அன்னைக்கு தெரியும் இதோட வீரியம் என்ன அப்படின்ட்டு. ஓட்டு போடுறதுக்காக நீ பூத்துக்கு போறப்போ உன்னால ஓட்டு போட முடியாது, நீ இந்த ஊரு கிடையாது, உனக்கு உரிமை கிடையாதுன்னு சொல்லுவாங்க பத்தியா, அன்னைக்கு தெரியும். அது வரைக்கும் இதெல்லாம் எல்லாருக்கும் ரொம்ப ஜாலியாக தான் இருக்கு. பாப்போம். நன்றி.